எல்லாத்த நடிப்பும் நல்ல திறமா இருக்கு.
உறுதியில வந்து என்னையே அதை சிரிக்க வச்சுட்டு அவ்வளவு ஒரு நல்ல படம்.
இந்த படத்திலையும் அவர் கணக்கு உழைச்சிருக்கிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
இந்த படத்திலே நடித்தது ஒரு அனுபவம்.
உழைப்புக்கு வாழ்த்துக்கள். இருந்தாலும் படத்துல கன்னடம் கவனிக்கப்பட வேண்டிய இருக்கிறது.
படத்தை பற்றி சொல்ல போனா நல்ல ஒரு படம்.
ஸ்ரீ அவர்களை நான் பேட்டிக் கொள்ளுங்கள்.
நடிப்புன்னே தெரியல, ரியலாவே எல்லாம் கதைச்சிருந்தீங்கன்னா.
இந்த படத்தை நான் இந்த ஃபேமிலியா வந்து பார்த்ததுல சந்தோஷம் அடைகிறேன்.
இப்பொழுது எங்களுடைய கலைஞர்கள் கௌரவிப்பு நடக்கிறது. அமளி அவர்களை நடிகை கமலி அவர்கள் கௌரவிப்பார்கள். Messi madam, thank you. இவ்வளவு தமிழாக்கம் இந்த படத்தை பார்த்தது அவரும் சந்தோஷம் சொன்னா எங்களுக்கும் சந்தோஷமா இருக்கு. ஹவுஸ்ஃபுல்லா இருந்தது. மிகவும் நன்றி நீங்க எல்லாரும் வந்து இந்த படத்தை பார்த்ததுக்கு.
பதில் திரைப்படத்திற்கு வருகை தந்த எல்லோருக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த திரைப்படத்தோடு இணைந்திருக்கின்ற அத்தனை கலைஞர்களையும் இங்கே மாண்பேற்றப்பட இருக்கின்றார்கள். நீண்ட நாள் கனவின் பின்பதாக இந்த திரைப்படம் இன்று திரைக்கு வந்திருக்கின்றது. ஏறக்குறைய எட்டு வருடங்கள் என்று நினைக்கின்றேன். ஒரு பெரிய உழைப்பை கொடுத்திருக்கின்றார்கள் இவர்கள் அனைவரும். எல்லோரும் உங்களை நம்பித்தான் இந்த உழைப்பு கொடுக்கப்படுகின்றது. அந்த உழைப்பிற்கு இன்று ஒரு முடிவு கிடைத்திருக்கின்றது. அந்த பதிலையும் உங்களிடமிருந்தும் அந்த பதிலை எதிர்பார்க்கின்றோம். குணபாலன் அண்ணா கலைஞர் அருட்பிரகாசம் அவர்களை பொன்னாடை பூர்த்தி மாற்றியிருக்கின்றார்.
தயவு செய்து ஒட்டுமொத்தமான கரகோஷம். ஐயா வயது மூத்த ஒரு கலைஞர். இந்த திரைப்படத்தில் அவருடைய நடிப்பு எப்படி இருக்கு? கரகோஷங்கள் உங்களதான் இந்த கைதட்டு தான் ஐயா உரிமையாளர். எனக்கு ஒரு அன்பு வேண்டோடு விட்டவர். எனக்கு அது சொல்ல வேண்டியவர் இல்லை. தான் இந்த படத்தை பார்த்துட்டு தான் போகணும்னு சொன்னார். அப்படி அதை நான் செய்து கேட்டு
சிவசன் உணர்ச்சி வசப்பட்டுட்டார். சரி, தொடர்ந்து ஆசிரியர் பரமேஸ்வரன் அவர்களை மாண்பேற்றுக் கொள்கிறார் குணபாலன் அண்ணா. பாருங்கள். அவரை தொடர்ந்து என் டி குணமண்ணா அவர்களை அழைத்துக் கொள்கின்றேன். கலைஞர் ஸ்ரீ அங்குல் அவர்களை மாண்பேற்றிக் கொள்வதற்கு என் டி குணமண்ணா அவர்கள் ஒரு பல்துறை கலைஞர். அவருடைய முகங்களை மாற்றிய பெருமை இவருக்கு இருக்கின்றது. பாருங்கள். குணமண்ணா ஸ்ரீ அங்குல் அவர்களை மாண்பேற்றுக் கொள்ளுங்கள். அவரை தொடர்ந்து ஆசு பூசனை அவரை தொடர்ந்து வி டி ரமேஷ் அவர்கள் இங்கே இருக்கின்றார். ரமேசன் அவர்களை மாண்பேற்றுவதற்கு வி டி ரமேஷ் அவர்கள் திரைப்படத்துறையிலே ஒரு முக்கிய பிரமுகராக இருக்கின்றார். அவர் பல திரைப்படங்களை விநியோகிக்கின்ற பெருமையில் இருப்பது பார்க்கிறார்.
என்னன்னு சொன்னா மனுஷனாக உங்களோட கைதட்டு பத்தாது. அவர் ஒரு ஏழு வருஷத்துக்கு முதலே முன் வந்து தயாரிப்பாளராக இந்த படத்தை செய்கிறார். இப்பதான் இந்த திரைப்படத்தினுடைய படத்தொகுப்பாளர், கேமராமேன், ப்ரொடியூசர் படியா மோசம் காட்டுவான். எங்கே உடைய கரகோஷம்?
சகோதரி கமலி அவர்கள் மாண்பேற்றப்படுகின்றார். சசி அவர்களால், சக நடிகை அவர்களால் அவரும் பல மேடை நாடகங்கள் மற்றும் திரையிலும் நடித்திருக்கின்ற இருக்கின்றது. தொடர்ந்து அருணகிரிநாதன் அண்ணா அவர்கள் மாண்பேற்றப்பட இருக்கின்றார்கள். அவரை தொடர்ந்து நாதன் எம் ஜி நாதன் அவர்கள் மாண்பேற்றப்பட இருக்கின்றார்கள். சுமார் நான் அறிந்த மட்டும் இரண்டு மாதங்களாக இவருடைய கால் ஓயவில்லை. லாச்சப்பல், அதை சுற்றி இருக்கின்ற பிரதேசங்கள் எல்லாவற்றிலும் மெட்ரோவோ ட்ரெயினோ ஏறி இறங்கி ஓடித்திருந்த ஒரு மனிதர், ஓயாத மனிதனாக உழைத்து இந்த பதிலை தந்திருக்கின்றார். உங்களுடைய பதிலை எதிர்பார்ப்பதற்கு காத்திருக்கின்றார். இப்பொழுது வி கே ரமேஷ் அவர்களால் இந்த பூக்கொட்டு கொடுத்து மாண்பேற்றப்படுகிறார் சுதர்சன்.
என்னன்னு சொன்ன ரமேசன் கையால வேண்டது எனக்கு நல்லா. அவர்தான் ஆரம்பத்துல வந்து திரைப்படங்கள் எல்லாத்துக்கும் உதவி செய்தார்கள். எங்களால் மறைக்கலாம் தொடர்ந்து உங்களுடைய இது வேணும் வந்து ரமேசனா சந்தோஷமா இருக்கு. ரமேசன் கையால வேண்டது. நன்றி.
இவர் ஏற்கனவே உங்கள் முன்னிலையில் அறிமுகமாக இருக்கின்றார். இவரை பற்றி ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லிக் கொள்ளலாம். நான் நினைக்கிறேன் கடந்த ஒரு பதினைந்து வருடங்களுக்கு முன்பதாக வெளிவந்த ஒரு திரைப்படம் பேரன் பேத்தி. அந்த திரைப்படம் இன்றும் நீங்கள் யூடியூப் தளத்தில் சென்று பார்த்துக் கொள்ளலாம். எல்லோருடைய மனங்களையும் தொட்டிருந்தது அதனுடைய கதை. அந்த கதைக்கு மூல காரணம் இவர். அதனை நெறியாக செய்திருந்தார் எங்கள் மதிப்புக்குரிய பரான் அவர்கள். அதில் நடித்திருந்தார் எங்கள் மறைந்த கலைஞர் ரகுநாதன் அவர்கள். இப்பொழுது இந்த திரைப்படத்தின் கதைக்கும் இவரே மூலகர்த்தாவாக இருக்கின்றார். அதை இயக்கி இருக்கின்றார் சுதர்சன்.
அவ நல்லா சந்தோஷமா இருக்குது. எல்லாத்த நடிப்பும் நல்ல தரமா இருக்குது. எல்லாரும் திருப்பியும் இப்படி செய்ய வேணும்னு சொல்லி விரும்புறோம் நாங்கள். இது மாதிரி உதவி செய்யணும் எல்லாரும் அவங்களுக்கு. நல்லா சந்தோஷமா இருக்கு.
படத்தை பற்றி சொல்ல போனால் ஒரு நல்ல ஒரு படம். சில இடங்களில் கொஞ்சம் தேய் தேய்வுகள் ஏற்பட்டாலும் அந்த அதை அதை மேறு மேற அளவுக்கு வடிவா எல்லாம் செய்திருக்கு. மற்ற நடிகர்கள் ஃபேண்டாஸ்டிக், எல்லாரும் நல்லா நடிச்சிருக்காங்க. லோகதாஸ், வாணி ஃபேண்டாஸ்டிக் ஆக்டிங். என்னை பொறுத்தவரையில தமிழாக்களுக்கு ஒரு இந்த படம் ஒரு மிகவும் ஒரு நல்ல ஒரு படம். தமிழாக்கள் எடுத்த படங்களுக்குள்ள இதுவும் ஒரு நல்ல ஒரு படம். நடிப்பு நல்லா இருக்கு, எடிட்டிங் அதே மாதிரி எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லலாம், குறை சொல்ல முடியாது. சில டைம்ல கொஞ்சம் கீழே போனாலும் டக்குன்னு தூக்கி கொண்டு வந்துடுங்க.
இந்த படத்துக்காக வேண்டி உழைச்ச ரோசனுக்காக வேண்டி என்னுடைய வாழ்த்துக்கள். விளம்பரத்துக்காக வேண்டி எல்லாம் கணக்கு உழைச்சிருக்கிறார். இந்த படத்திலையும் அவர் கணக்கு உழைச்சிருக்கிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
வணக்கம். என்னன்னு சொன்னா இந்த படத்துல என்னுடைய கணவரும் ஒரு கதாபாத்திரத்தை ஏற்று நடிச்சிருக்கிறார். உண்மையிலேயே இந்த படத்தை பார்த்து கொண்டு கேட்கல எனக்கு என்னன்னு ஆரம்பத்துல விளங்காம இருந்தது. ஆனா இறுதியில வந்து என்னையே அதை சிரிக்க வச்சுட்டு அவ்வளவு ஒரு நல்ல படம். ஆஹ் இந்த படத்தை நான் இந்த ஃபேமிலியா வந்து பார்த்ததுல சந்தோஷம் அடைகிறேன். இப்படி ஒரு படத்தை நான் உண்மையா ஆஹ் எதிர்பார்க்கல, எதிர்பார்த்த விட மேலா இருக்குது. பெஸ்டான ஒரு கடைசியில பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருக்குது. எல்லாருக்கும் கண் கலங்கி போச்சுது கடைசி பெர்ஃபார்மன்ஸை பார்த்ததுல. நீங்களும் எல்லாரும் இந்த படத்தை பார்க்கறதுக்கு நான் ஆஹ் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
வணக்கம்.
பதில் படம் பார்த்துருக்கேன். அதுக்கான பதில் ஓகே எனக்கு கிடைச்சிருக்கு. ஆனா நல்லா இருக்கு, நல்லா நடிச்சிருக்கணும். அந்த பிள்ளைகள் ரெண்டு மெரவில்லை, அது சின்ன ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் நடிச்சிருந்தேன்னா மெர இல்லை. ஆனா அவ நல்லா நடிச்சிருந்தினம். அந்த அவ நடிப்புன்னே தெரியல, ரியலாவே எல்லாம் கதைச்சிருந்தினம். மற்றது அதுல நடிச்ச எல்லாரும் நல்லா நடிச்சிருக்கணும், நல்லா இருக்குது. படங்கள்ல வந்து சில சில கட்டங்கள் வந்து அந்த எடுக்கும்போது சில கதைகளை டக்குன்னு நிப்பாட்டி எடுத்தது அந்த அது ஒரு மாதிரி இருந்தது. கொஞ்சம் கன வருஷத்துக்கு மேல எடுத்த படம் உள்ளபடியா ஓகே. அது என்னோட ஃப்ரெண்ட் தான் எல்லாரும். கதாநாயகன் என் வீட்டு பக்கத்துல இருந்திருக்கிற அவாம் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவைக்கு வாழ்த்துக்களை சொல்ல விரும்புகிறேன். இனிவரும் கலைஞர்களையும் இதே போல படங்களை நல்ல நல்ல கதையோட எதிர்பார்க்கிறேன். சக கலைஞர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்ல விரும்புகிறேன். வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.
வணக்கம் நிரோஜன். இன்றைக்கு பதில் படம் பார்த்துட்டு நிக்கிறோம். அதுக்கான பதிலை கேட்கிறீர்கள். உழைப்புக்கு வாழ்த்துக்கள். இருந்தாலும் படத்துல கன்னடம் கவனிக்கப்பட வேண்டிய இருக்கிறது உள்ள சொல்லிக் கொள்ளலாம். அதாவது நகைச்சுவை கட்டங்களில் எல்லாம் கூடுதலாக நீளம் கூடுறதால கூடினதால அந்த நகைச்சுவைக்கு வந்து ரசிக்க முடியாத தன்மை வந்திருக்கிறது. அதை கவனித்திருக்கணும் தயாரிப்பு, அதாவது டைரக்ஷன் அதை நிச்சயமாக கவனித்திருக்க வேண்டும். மற்றபடி எல்லோருக்கும் வாழ்த்துக்கள்.
வணக்கம் அன்பு உறவுகளே. இது இப்போ ஒரு எட்டு ஆண்டுகளுக்கு முன் எடுக்கப்பட்ட படம் தான் இந்த பதில். இந்த பதிலிலே நகைச்சுவை பகுதிகள் அனைத்தும் என்னால் தயாரிக்கப்பட்டு அந்த நகைச்சுவை காட்சிகளை தனியாக ஒரு ஒரு ஓட்டம் ஒன்று ஓடிக்கொண்டிருந்தோம். அந்த நகைச்சுவை காட்சிகளில் முக்கிய பகுதிகள் அனைத்தும் என்னால் உருவாக்கப்படும் போது, இப்ப நான் வந்து ஒரு எட்டு வருஷங்களுக்கு முன்னால் டிடிஎன் தொலைக்காட்சியில் அடித்து ஆஹ் படலைக்கு படலையில தான் அங்கிள் என்ற அந்த பாத்திரத்தை நடித்து அதெல்லாம் நான் முதல் அங்கிள்னு சொல்லி வந்தது. இந்த படலைக்கு படலையில சுதன்ராஜ் அவர்கள் அறிமுகப்படுத்தி அதன் மூலமும் ஜெயா அவர்களுடைய நாடகங்களையும் இந்த டிடிஎன் தொலைக்காட்சியில நான் தொடர்ச்சியாக நடத்தி கொண்டு வந்தது அனுபவம் தான் இங்க நாங்கள் இந்த படத்திலே நடிப்பதற்கு அங்க இதா இருந்தது. இந்த படத்திலே நடித்தது ஒரு அனுபவம், படம் அந்த ரீதியில. மற்றபடி எங்களுடைய யூடியூப்புக்கு நாங்கள் செய்கிறது போல இது படம் என்ற ரீதியில நான் மிகவும் சிரமம் எடுத்து நடித்திருந்தேன். என்னோட நடித்த அத்தனை கலைஞர்களுக்கும், என்னோட நடித்த புனிதமலர் அவர்களுக்கும் மற்றும் சக கலைஞர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே உண்மையாக நன்றியை சொல்லி கடமைப்பட்டிருக்கின்றேன். அனைவருக்கும் நன்றி. இப்படி ஒரு படம் வந்ததற்கு உண்மையாக நாங்கள் நான் வந்து மகிழ்ச்சி அடைகின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். உண்மையில ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு பத்து வருஷத்துக்கும் மேற்பட்ட கால பகுதியில இந்த படம் நடத்தினாங்க. உண்மையில நான் பிரான்சுக்கு முதன் முதல் வந்து போயர்ல இருந்த நான் அங்க இருந்துதான் இந்த படம் ஷூட்டிங்குக்கு நான் வந்து வந்து போது நான் பிரான்ஸை பொறுத்தவரை எனக்கு அது ஒரு முதல் அனுபவம்.
இந்த படம். எனக்கு தரப்பட்ட கேரக்டரையும் நான் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்ட நான். நீங்கள் பார்த்திருப்பீர்கள், இந்த திரைப்படத்தில் ஒரு பைத்தியக்காரனாக வருகின்ற கட்டம். ஆஹ் உண்மையில அது எனக்கு ஒரு விருப்பமான கட்டம். பல ரசிகர்கள் அதை வரவேற்றிருக்கிறார்கள். உண்மையில அது எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கிறது. ஆஹ் கலைஞர்களுக்கு, அந்த ரசிகர்களுக்கு என்னுடைய நடிப்பு எடுபட்டிருக்கிறதை நினைச்சு உண்மையில சந்தோஷமா இருக்கிறது. மூல கதையும் ஆஹ் மக்கள் மத்தியில ஒரு வரவேற்பை பெற்றிருக்கிறது. ஆஹ் அந்த வகையில இந்த திரைப்படம் வந்து பிரான்ஸ்ல மட்டுமில்ல, வேற நாடுகளுக்கும் இந்த திரைப்படம் எடுத்து செல்வதற்கான முன்னேற்பாடுகளை இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆஹ் அந்த வகையில் என்னோடு பயணித்த நடிகர்கள், ஆஹ் இந்த திரைப்படத்தை பார்த்த ஆஹ் அனைத்து உள்ளங்களுக்கும் ஆஹ் எனது சார்பில் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.